ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. புலிப்பாணி பாடல்களுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது நமக்கு தெரிஞ்ச பாணியில. அந்த அடிப்படையில் இன்று பாடல் நூத்தி நாலு, நாலில் பாவர்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை நம்ம புலிப்பாணி அவர் பாணியில சொல்லியிருக்கார். பார்ப்போம். குறித்திட்டேன் இன்னும் ஒன்று கூறக்கேளு, குற்றமுள்ளோர் நான் கதனிலே, அதாவது நான்காவது நான் கதனிலே அமைந்தவாறும் அரித்திட்டேன் அத்தலத்தோன் கேந்திருக்க அமடு வந்து தீருமடா அகமுள்ளோன் சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு வாகனங்கள் உண்டு சிறப்பாக மேதினி மேதினியில் நலமாய் வாழ்வான் பறித்திட்டேன் பெற்றவர்க்கு ரோகம் சொன்னேன் பரமகுரு பதியமர யோகந்தானே. குறித்திட்டேன் இன்னும் ஒன்று கூற கேளு. குறிச்சு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். குற்றமுள்ளோர் நான் கதனிலே அமைந்தவாறும், அதாவது பகை கிரகங்கள் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருக்க அரித்திட்டேன் அரித்திட்டேன் அத்தலத்தோன் கேந்திருக்க, அந்த நான்குக்குரியவர் கேந்திரத்தில் இருந்தால் அமடு வந்து தீருமடா அகமுள்ளோன், அச்சாதகனுக்கு அமடு துன்பம் துயரம் வந்தே தீரும். ஆயினும் அகமுள்ளோன் சொந்த வீடு அவனுக்கு இருக்கும். சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு வாகனங்கள் உண்டு. உறக்க சொல்றேன், அந்த ஜாதகனுக்கு வாகனங்கள், வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக இருக்கும். சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். அந்த ஜாதகன் இந்த பூமியில பொன் பொருள் பூமி நிலத்தோட நலமாய் வாழ்வான். பறித்திட்டேன் பெற்றவருக்கு ரோகம் சொல்லு. அந்த ஜாதகனுடைய அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பா தீராத நோய் இருக்கும். பரமகுரு பதியமர யோகந்தானே என்றாலும் பரமகுரு என்ற என்று சொல்லப்படுகிற குரு பகவானுடன் இந்த நான்குக்குரியவர் சேர்ந்தாலும் பார்த்தாலும் யோகம்தான், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். கூறுகிறேன் இன்னும் ஒரு செய்தி கேளு. லக்னத்திற்கு நான்கில் பகைக்கரங்கள் இருந்தால் அந்த நான்கு குரியவர் கேந்திரத்தில் இருக்க அச்சாதகனுக்கு துன்பம் துயரம் அதிகமாக வரும். என்றாலும் சொந்த வீடு அவனுக்கு இருக்கும், வாகனங்கள் இருக்கும், இந்த பூமியில் நலமாய் வாழ்வான். என்றாலும் அச்சாதகன் பெற்றோர்களுக்கு தீராத நோய் இருக்கும். லக்கணாதிபதி குருவுடன் சேர்க்கை பெற்றால் யோகம் உண்டு.
அதான் பரமகுரு பதியமர யோகந்தானே. அப்ப லக்கணாதிபதி கூட குரு, உச்சம் பெற்ற குரு, பரமகுரு உச்சம் பெற்ற குரு இருந்தால் யோகம். இது அதே மாதிரி கடக லக்கணத்துக்கு இது பொருந்தி வரும். கடக லக்கணத்துக்கு இந்த இது பொருந்தி வரும் நினைக்கிறேன் பாட்டு. அப்ப ஒவ்வொரு லக்கணம் ராசிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம புலிப்பாணியார் பாட்டு பாடியிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலனும் சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப இந்த நான்காம் இடத்தில் லக்னத்திற்கு நான்கில் பாவகிரகங்கள் இருக்க அந்த வீட்டுக்குரியவர் நான்குக்குரியவர் கேந்திர அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருக்க அந்த ஜாதகனுக்கு துன்பம் துயரம் வரும். என்றாலும் அவனுக்கு மண்மனை கண்டிப்பாக இருக்கும். இந்த பூமியில சிறப்பாக வாழ்றதுக்கு வழி கிடைக்கும். அதாவது நல்லா வாழ்வான், ஆனாலும் அவனுக்கு கஷ்டம் துன்பம் துயரம் வரும் அப்படின்னு நம்ம புலிப்பாணியார் அவருடைய பாணியில சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அந்த லக்னத்திற்கு நான்கில் பாவகிரகங்கள் இருந்தால் தாய் தந்தைக்கு கண்டிப்பா நோய் தாக்கம் இருக்கும். தீராத நோய், இப்போ சொல்லுவோம் சுகரு, ப்ரெஷரு, இந்த மாதிரி கால் வலி இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி புலிப்பாணி சொல்லியிருக்கார். இருந்தாலும் லக்னாதிபதி அந்த நான்குக்குரியவரோட சேர்க்கை பெற்றாலும் நான்காம் இடத்தை இருந்தாலும் அந்த நான்குக்குரியவரை பார்த்தாலும் அந்த கேந்திரத்தில் இருக்கிற கிரகங்களை பார்த்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு யோகம்தான், கண்டிப்பா பாதிப்பு இருக்காது என்று புலிப்பாணியார் தன்னுடைய மனம் திறந்து சொல்லியிருக்கிறார். அப்ப லக்னத்துக்கு நாலுல பாவகிரகம் இருந்தால் கஷ்டம், ஆனால் அந்த ஜாதகனுக்கு நாலுல பாவகிரகங்கள் இருந்து கேந்திரத்துல பாவகிரகங்கள் இருந்தால் நன்மைங்கிற அடிப்படையில அவங்களுக்கு நன்மையும் இருக்கும். நன்றி.